தாலி கட்டினா நீ என்ன வேணா பேசுவியா? வாடா, என்னை தேடி வந்துதானே ஆகணும்.
அட ஜாங்குரே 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 ஓ. ஏய், என்னாச்சு? எதுக்கு இப்ப இங்க வந்த?
அது எதுக்கு நீ கேக்குற?
நான் கேட்காம பின்ன யார் கேட்பாங்க? தாய்க்கு பின்னாடி தாரம்பாங்க, அப்பனுக்கு பிறகு அண்ணன் தான். நான் தான் கேட்பேன்.
ஓ அப்படியா? நான் கட்டின புருஷனையே மதிக்க மாட்டேன், உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்?
பதில் சொல்ல முடியாதா? அப்புறம் வீட்டு விட்டு வெளியில போ.
நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்? இது என் அப்பா சொத்து, இந்த சொத்துல பாதி உரிமை எனக்கு இருக்கு.
ஓ, சொத்து வேணுமா? இரு வரேன். உனக்கு சேர வேண்டியதுதானே, இந்த அப்படி
எனக்கு சேர வேண்டிய சொத்துலாம் கரெக்டா இருக்கா?
சொத்தா? உங்க அப்பா இந்த சொத்து மேல வாங்கின ஐம்பது லட்சத்துல இருபத்தஞ்சு லட்சத்துக்கான கடன் பத்திரம் இது. கடனை கட்டிட்டு உன் சொத்தை தாராளமா எடுத்துட்டு போ.
ஒரு நிமிஷம் இந்த பத்திரத்தை புடிங்க.
ஏ, எங்க போற?
நான் என் புருஷன் வீட்டுக்கே கிளம்புறேன்.
அப்பா சொத்து இருக்குதுன்னா ஆளுக்கு முன்ன அடிச்சிட்டு வந்துருங்க. இதே அப்பனுக்கு ஒரு கடன் இருக்குதுன்னா பையன் மேல கட்டிவிட்டு எல்லாம் ஓடி போயிருங்க. நல்லா இருக்குது உங்க நியாயம்.